தமிழக அரசின் கீழ் இயங்கும் உண்மை சரிபார்ப்பு குழுவை கலைத்திடுக என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியிருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். மறைமுக தணிக்கையை திணிக்கும் விதிகள் செல்லாது என்ற மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு அன்புமணி ராமதாஸ் வரவேற்பு அளித்திருக்கிறார். மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று தமிழக அரசு உண்மை சரிபார்ப்பு குழுவை கலைக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. மறைமுக தணிக்கையை திணிக்கக்கூடிய விதிகள் செல்லாது என மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் அந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி தமிழக அரசினுடைய உண்மை சரிபார்க்கும் அலகை கலைக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சமூக ஊடகங்களில் அரசினுடைய செயல்பாடுகள் குறித்து வெளியாகும் செய்திகளின் உண்மை தன்மையை ஆய்வு செய்வதற்காக உண்மை சரிபார்க்கும் குழுக்களை அரசு சார்பில் அமைக்க வகை செய்யக்கூடிய விதத்தில் 2023ஆம் ஆண்டில் தகவல் தொழில்நுட்ப விதிகளில் செய்யப்பட்ட திருத்தங்கள் பேச்சு சுதந்திரத்திற்கு எதிரானது எனவும் எதிர்க்கட்சியினுடைய கருத்துக்கள் மீது மறைமுக தணிக்கையை திணிக்கக்கூடியது என்றும் கூறி அந்த திருத்தங்களை ரத்து செய்து மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாகவும் அந்த கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கும் வகையில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்புக்கு அன்புமணி ராமதாஸ் வரவேற்பை தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசினுடைய கொள்கைகளை கண்களை மூடிக்கொண்டு எதிர்க்கக்கூடிய திமுக அரசு எதிர்க்கட்சிகளின் குரல் வலையை நெரிப்பதற்கான இந்த நடவடிக்கையை மட்டும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தியதாக கடுமையாக அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்திருக்கிறார். எதிர்க்கட்சிகளுடைய கருத்துக்களை திருத்து விமர்சிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உண்மை கண்டறியும் அலகை அமைத்து அதில் தங்களுக்கு ஆதரவாக பேசுபவர்களை மட்டுமே கொல்லைப்புற வழியாக பணியமர்த்தி லட்சக்கணக்கில் மக்கள் வரி பணத்தை ஊதியமாக வாரி இறைப்பதாகவும் இதற்கு எழுந்த எதிர்ப்புகளை தமிழக அரசு பொருட்படுத்தவில்லை எனவும் கடுமையாக அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்திருக்கிறார். மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டில் அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள உண்மை கண்டறியும் அலகை தாமாக முன்வந்து உடனடியாக கலைக்க வேண்டும் எனவும் அதன் மூலம் தமிழ்நாட்டில் கருத்துரிமையை பாதுகாக்க வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.